இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பை பார்த்த உடனே உங்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அது என்ன ஊதாரி தந்தையினுடைய கதை? இது நெகட்டிவான ஒரு டோனுக்காக நான் இந்த தலைப்பை கொடுக்கல. அதில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரியத்தை சொல்கிறதுக்காக தான் இந்த தலைப்பை நான் கொடுத்துருக்கிறேன். பொதுவாக இந்த கதையினுடைய பெயர் ஊதாரி மைந்தனுடைய கதை. அது ஒரு நெகட்டிவான பார்வை. ஆனால் ஊதாரி தந்தையினுடைய கதை அப்படின்னு நாங்கள் சொல்ல விரும்புகிறது ஒரு பாசிட்டிவான ஒரு பார்வை. இந்த நிகழ்வை நீங்கள் கவனித்து கேட்டிங்கன்னா இந்த தலைப்பினுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். நான் ஏன் ஊதாரி தந்தை அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இது கடவுளை குறித்த ஒரு பெயர். நம்ம வழிபடக்கூடிய அந்த கடவுளுடைய அன்பை சொல்லக்கூடிய ஒரு தலைப்பாக நான் இதை பார்க்குறேன். ஊதாரி அப்படின்னா அங்கே என்னென்னா, அளவுக்கு அதிகமாக தேவையில்லாமல் செலவழிக்கிறதா நம்ம ஊதாரின்னு சொல்லுவோம். இது ஒரு நெகட்டிவான டேர்ம் தான். ஆனால் இதை நான் பாசிட்டிவாக இங்கே பயன்படுத்துகிறேன். எப்படின்னா, ஊதாரி அப்படின்னா அளவுக்கு அதிகமாக அன்பை பொழிந்த தந்தை, அளவுக்கு அதிகமாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை தந்த ஒரு தந்தை, அளவுக்கு அதிகமாக தன்னுடைய பிள்ளையை மன்னித்த ஒரு தந்தை. அதைத்தான் நான் ஊதாரி தந்தை அப்படின்னு சொல்கிறேன். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். முதல் மூன்று நிகழ்வுகள் இங்கே நடக்குது. முதல் நிகழ்வு, அந்த பையன் வந்து அந்த அப்பாட்ட கேட்குறான், சொத்தை பிரித்து கேட்குறான். அந்த அப்பாவுக்கு தெரியும் இவன் ஏன் சொத்தை பிரித்து கேட்குறான், எங்கே போக போகிறான், இவன் என்ன செய்ய போகிறாங்கிறது அந்த அற்புதமான தந்தை அவருக்கு தெரியும். அவர்தான் கடவுள், அவருக்கு தெரியும். ஆனாலும் அதை தெரிந்து கொண்டும் அவனுடைய சுதந்திரத்தை மதித்து அவனுக்கு அந்த சொத்தை பிரித்து கொடுக்குறார். ஸோ முதல்ல இந்த கடவுள், நாம் வழிபடுகிற கடவுள், நாம் யாரை தந்தையாக நினைக்கிறோமோ அவர் நமக்கு அளவுக்கு அதிகமான சுதந்திரத்தை தந்திருக்கிறார். அளவுக்கு அதிகமான சுதந்திரம். ஏன்னா நமக்கு முன்னாடி வாழ்க்கையும் வைக்கப்பட்டிருக்கிறது, சாவும் வைக்கப்பட்டிருக்கிறது. இது விவிலிய வார்த்தையினுடைய அடிப்படை. அதில் நாம் எதனாலும் சூஸ் பண்ணலாம். கடவுள் நீ இதைத்தான் சூஸ் பண்ணணும், இதைத்தான் சூஸ் பண்ணணும்னு நம்மகிட்ட சொல்லவே இல்லை. அளவுக்கு அதிகமான சுதந்திரத்தை நம் தந்தையாம் கடவுள் நம் எல்லோருக்கும் தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட சுதந்திரத்தை தான் இந்த கதையில் நாம் முதல் பகுதியில் பார்க்கிறோம். கேட்டவொன்னு கொடுக்குறார், வச்சுட்டு எடுத்துகிட்டு போப்பா. ஏன்னா அந்த அளவு அன்பு நம்ம மேலே. என் பிள்ளைக்கு நான் முழு சுதந்திரம் கொடுக்குறேன். சொல்லுவாங்களா, ஃப்ரீடம் வித் ரெஸ்பான்சிபிலிட்டி. இது நம்மகிட்ட இருக்க வேண்டிய விஷயம். கடவுள் எனக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காரு அப்படின்னா எனக்கென்று பொறுப்பு இருக்கிறது, அதை நான் உணர்றேனா. கடவுள் எனக்கு முழுமையான சுதந்திரம், ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சுதந்திரத்தை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தந்திருக்கிறார். அந்த சுதந்திரத்தை நான் எப்படி பயன்படுத்துகிறேன்? இந்த கேள்வி நமக்குள்ளே ஒலிக்கட்டும். ஆனால் இன்னைக்கு தந்தையாம் கடவுள் நமக்கு முழு சுதந்திரம், ஊதாரித்தனமான சுதந்திரம், எவ்வளோ சுதந்திரம் தான் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். எனவே தான் அவரை நான் ஊதாரி தந்தை என்று சொல்கிறேன். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அந்த புள்ள போனதுக்கப்புறம் அந்த தந்தை தன் மகனுக்காக காத்து கொண்டு நிற்கிறார்.
அதுதான் ஊதாரித்தனமான அன்பு. ஏன்னா அளவுக்கு அதிகமான அன்பு. என் புள்ள என்னை திரும்பி வந்துட மாட்டானா, எவ்வளவு பெரிய அன்பு இருந்தா எவ்வளோ, அதை தான் நான் ஊதாரித்தனங்கிறேன், அளவுக்கு அதிகமாக. இந்த டேர்ம் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது நெகட்டிவாக இருந்தாலும் நான் இது உங்களுக்கு சொல்கிறதுக்காக, கடவுளுடைய அன்பு எவ்வளவு அதிகமானது ஆழமானதுன்னு சொல்கிறதுக்காக இந்த டேர்மை நான் பயன்படுத்துகிறேன். எவ்வளவு அன்பு அந்த பையன் மேலே இருந்துச்சுன்னா அந்த ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பிள்ளைக்காக அவர் காத்து, அவன் தொலைவில் வருகிற பொழுதே அதை தெரிந்து கொண்டு ஓடினார் என்றால் அவர் காத்து நிற்கிறார். ஏன்னா உங்களுக்காக எனக்காக என் கடவுள் என் மீது கொண்ட அன்பினால், அளவுக்கு அதிகமான அன்பினால் எனக்காக காத்து கொண்டிருக்கிற தெய்வமாக என் அப்பா, என் தெய்வம், என் கடவுள் இருக்கிறார் அன்பு மக்களே. ஸோ அதனால தான் அவர் சொல்கிறேன், இது இவர் ஒரு ஊதாரி தந்தை. ஏனென்றால் அளவுக்கு அதிகமான அன்பு, அளவு அளவு மிகுந்த அன்பு. ஏன்னா அதனால தான் நமக்காக சிலுவையில் இந்த பாடுகளை எல்லாம் தாங்கி கொண்டார். எனவே இரண்டாவது கருத்து என்னவென்றால், அளவுக்கு அதிகமான, தேவைக்கு அதிகமான அன்பை இந்த தந்தையாம் கடவுள் நம் மீது காட்டுகிறார். கொஞ்சம் ஃபீல் பண்ணுங்க ப்ளீஸ். இந்த உலகத்தில் பாருங்களேன், யாராவது ஒருத்தர் ஒரு சின்ன அன்பை காட்டினா கூட நம்ம அவங்களுக்கு எவ்வளவு பதில் அன்பை காட்டுகிறோம். ஒரு சின்ன அன்பு தான் அது, அதில் அளவு உண்டு. ஏன்னா ஒவ்வொருத்தருமே நம்ம மேலே அன்பு வைக்கிறாங்கன்னா எல்லா அன்புக்கும் அளவு உண்டு. அவங்க ஏதோ எதிர்பார்ப்போடு தான் செய்வாங்க. ஆனாலும் அவங்க செஞ்சிட்டாங்களேங்கிறதுக்காக எவ்வளவு பதில் அன்பு நம்ம காட்டுகிறோம். ஆனால் இந்த தந்தையினுடைய பாருங்கள், நம்ம மேலே எவ்வளவு அன்பு காட்டுகிறார். நீங்களும் நானும் எவ்வளவு பதில் அன்பை நாம் அவருக்கு காட்டியிருக்கிறோம். இது நாம் சிந்திக்க வேண்டிய ரெண்டாவது விஷயம். மூன்றாவது கதை விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கதையில் அவர் வந்த உடனே அவனை கட்டி அரவணைத்து அவனுக்கு புதிய துணிகளை உடுத்தி புதிய ஆபரணங்களை கொடுத்து பெஸ்ட்டாக கொடுங்கிறார். மன்னிப்பதில் இந்த தெய்வம் ஊதாரித்தனமாக இருக்கிறார். அளவு கடந்த மன்னிப்பு. அதனால தான் அவரே சொல்றார் பைபிளில், ஏழு முறையல்ல ஏழு எழுபது முறை மன்னிங்கள். இந்த தந்தை நம்மளை எவ்வளவு நேரம் மன்னிக்கிறார். ஏன்னா அந்த பையனை அப்படிதான் மன்னிக்கிறார். அளவுக்கு அதிகமான மன்னிப்பு அவன் மீது அவர் காட்டுகிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் விருந்து கொண்டாட்டம், அவனுக்கான ஆபரணங்கள், உடைகள் எல்லாம். நம்முடைய வாழ்க்கையிலும் பாருங்களேன், நம்மளை எவ்வளவு மன்னிக்கிறார். ஏன்னா இந்த தந்தையாம் கடவுள் ஊதாரித்தனமான மன்னிப்பு நம்ம மேலே. நான் மறுபடியும் சொல்கிறேன், இது நெகட்டிவான டேர்ம், ஆனால் பாசிட்டிவாக சொல்வதற்காக நம்மளை அளவு கடந்த மன்னிப்புனா யோசித்து பாருங்களேன், ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை தவறுகள் செய்கிறோம், எத்தனை முறை இந்த ஆண்டவரை விட்டுட்டு போகிறோம். ஆனால் அவர் திரும்ப திரும்ப வந்து என் பிள்ளையை நான் மன்னிக்கிறேன். எவ்வளவு பெரிய அன்பு பாருங்களேன், எவ்வளவு பெரிய மன்னிப்பு பாருங்களேன். ப்ளீஸ் இந்த மன்னிப்பை நீ கொஞ்சம் உணருங்க. என் தெய்வம் என்னை எவ்வளவு மன்னிக்கிறார், அதை கொஞ்சம் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா, இந்த மூணையும் நீ கொஞ்சம் ஃபீல் பண்ணுங்க. அவர் ஊதாரி தந்தை. நாமெல்லாம் ஊதாரி மகனாக இருக்கிறோம். ஆனால் அவர் கடவுள் ஊதாரித்தனமான தந்தையாய், நான் பாசிட்டிவான டேர்மில் மறுபடியும் சொல்கிறேன், அளவுக்கு அதிகமான சுதந்திரத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்ததால் அவர் ஊதாரி தந்தை. அளவுக்கு அதிகமான அன்பை உங்களுக்கும் எனக்கும் தந்ததால் அவர் ஒரு ஊதாரி தந்தை. அளவுக்கு அதிகமான மன்னிப்பை உங்களுக்கும் எனக்கும் தந்ததால் அவர் ஊதாரி தந்தையாக இருக்கிறார். அந்த ஊதாரி தந்தையினுடைய இந்த மகத்துவத்தை, அந்த அன்பை, அந்த மன்னிப்பை, அந்த சுதந்திரத்தை ஒரு தகப்பனுக்குரிய தாய்க்குரிய அந்த பண்பை கொஞ்சம் நீங்கள் சுவைச்சு பார்த்துட்டு, நாம் எவ்வளோ ஊதாரித்தனமாக நெகட்டிவாக இந்த தந்தையை விட்டுட்டு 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 இந்த உலகத்தை தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அன்பு மக்களே, இன்னைக்கு மனம் திரும்பி வருவோம். இந்த ஊதாரி தந்தையினுடைய அன்பை, மன்னிப்பை, சுதந்திரத்தை நினைத்து அவரை விட்டுட்டு என்னைக்கெல்லாம் தூரம் ஓடி போனோமோ அந்த நாட்களையெல்லாம் நினைத்து மனம் வருந்தி இன்னைக்கு நாம் அவர்கிட்ட வருவோம் அப்படின்னா அதுதான் அவருக்கு நீங்களும் நானும் செய்யக்கூடிய அற்புதமான காரியம். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.